அப்படி <Și ang variance thumbnails>

ஏய் ஒரு

ಬೇರು ನೇಬಿಟ್ಟ ತಿರ್ವೆಡಾ ಒಮ್ಮೊಂದು ಪಂಪ್ ಮಾಡ್ಕೋ ಎಂತಾ ಆಗೋಯ್ತು ಅದುಕ್ಕೆ ಚೌಕಕ್ಕೆ ಯಾತ್ರಾ ಅಲ್ಲ ಇಲ್ಲಿ ನನ್ನ ಅಪೋತಿಯಾ ಓಡಿ ಓಡಿ அவ்வளவு அப்டு உண்டாகணும் ஏ தாவுமேலைனா சாகாதீங்கடா சமயத்தை சந்தர்ப்பம் பண்ணி ल्या ஓட சாகுனாலும் அந்த என்ன சானு ಅದೇ ಬಾಳು ಬಾಕ್ತಾ ಅಂತೆ ஆ ராமலட்சுமில சிறுவரி சட்டக்கு வெச்சோம்ல ஆமா கரக்கபுஞ்சோட ராமலட்சுமில சிறுவரி சிறுவரி அது ராமலட்சுமி பாக்கல பாக்கல ஆ இதுல சண்டம் சிறுவ ஆமா ராமலட்சுமில சிறுவ சுடுங்க முன்னது பாரா சொல்ல ஆமா பக்கமாறு சேர்ந்து வர சுடுங்க பெண்ட கர்ட்ட வந்து சரி நா சுதந்திரமா தர சுடுங்க அவங்க பந்து போய் பண்ணி ஆ ஆ சேட்டம வந்து பட்டக்குல கால் குளோ ஆ நல்லா ரிசார்ஜ் குடுத்துறத கொடு கே காக்குதே ஆ ஓ இந்த கே ചൗണ്ടുണ്ടതാ ಅದು ನೀ ಮಗ ಮುಯ್ಯ ನೂ ಮಾಟಪ್ಪ